ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து கோதுமை ரவை வச்சு தான் வடை செய்ய போகிறேன். கோதுமை ரவையில் வடையா அப்படின்னு ஆச்சரியப்படாதீங்க, அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கோதுமை ரவை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி வடை செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 கப் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து 250 ml, அதாவது 250 ml, 125 ml. அதே மாதிரி 2 கப் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கப்பு வந்து கோதுமை ரவைனா அரை கப்பு வந்து உளுந்து எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கப்பில் வந்து நான் வந்து 250 ml வந்து ஒரு கப் வந்து கோதுமை ரவை எடுக்கிறேன். அந்த கப்பில் போட்டால் ஒரு கப் ஃபுல்லாகவே வருது பாருங்கள். ஒரு கப் கோதுமை ரவையும் அரை கப் வந்து வெள்ளை உளுந்து, முழு உளுந்து எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 125 ml அது, ஓகேங்களா. இப்போ வந்து இது பாருங்கள், இது எடுத்துகிட்டு அந்த கப்பில் போட போகிறேன். அரை கப்பு அது வந்திருக்கு. ஒரு கப் கோதுமை ரவைனா ஒரு அரை கப் வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். நான் அடுத்த பாத்திரத்தில் வாங்கிக்கிறேன். நீங்கள் ஊற வச்ச பிறகு கோதுமை ரவையை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து அது நல்லா வந்து இழுத்துக்கும். அதனால் தண்ணி இழுத்துக்கிச்சுன்னா திருப்பி கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைங்க. இது 2 மணி நேரம் ஊறின்னு இருக்கட்டும். நம்ம வந்து அதே டைமில் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நான் அதில் வைக்கலை. இப்போ வந்து வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு கைவிட்டு நல்லா வந்து அதை பொடிச்சிக்கோங்க. பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ண இஞ்சி, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு. உங்களுக்கு தேவையை சோம்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மிளகு பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து போடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து அதை தனியாக வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஊற வச்சது பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நான் தண்ணி வடிகட்டிட்டேன், இருந்தாலும் அதில் தண்ணி இருக்கும். நல்லா புழிஞ்சிட்டு மிக்சியில் வந்து போட்டுக்கோங்க. நான் 2 தடவையாக அரைச்சிக்க போகிறேன், பாதி பாதியாக. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி புழிஞ்சிட்டு என்னுடைய அதில் பாதி கோதுமை ரவையும் பாதி உளுந்தும் போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். அதாவது ஏன்னா அது ஏற்கனவே ரவை இல்லைங்களா, அதனால் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அந்த கட் பண்ணி வச்ச அந்த வெங்காயத்தோடு இந்த மாவையும் போட்டு நல்லா கலந்துடுங்க. நம்ம ஏற்கனவே நான் வந்து உப்பு போட்டிருக்கேன், அதனால் நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் சூடானோடனே இந்த மாதிரி வடை நம்ம தட்டுறோம் இல்லைங்களா, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வடையை வந்து நம்ம வந்து அந்த இதை பற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து எப்படி போடுறதுன்னு காமிக்கல. கையில் இதை மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவை உருட்டி போடுங்க. நல்ல சூப்பராக வடை வரும். தீ வந்து எப்படின்னா ரொம்ப ஹையில் இல்லாமலும் ரொம்ப வந்து ஸ்லோவில் இல்லாமல் மீடியமில் வச்சு நல்லா வந்து வடையை வந்து திருப்பி போட்டு பொரித்து எடுங்க. பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் வடை, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெளிப்பக்கம் வந்து நல்ல மொறு மொறுன்னும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒன்று பாதியமாக அரைச்சிருக்கனால அந்த வந்து உளுந்து வந்து அங்கே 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 இருக்குது பாருங்கள். நல்லா ரொம்ப நல்லா சாப்பிடாத கோதுமை சாப்பிடாத குழந்தைங்கள இது மாதிரி வடை சுட்டு கொடுத்து பாருங்கள், அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அந்த ஒரு தித்திப்பு இருக்கும் அந்த கோதுமையில். இது பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், ஹெல்த்தி ரொம்பவும். நம்ம இந்த மாதிரி வீட்டில் அவங்களுக்கு பசங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி இல்லைன்னா கார சட்னி, அதாவது பூண்டு காஞ்ச மிளகா புளி வச்சு அரைப்போம் பார்த்திங்களா, அந்த கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து கெச்சப் தான் வைக்கிறேன். பாருங்கள், உள்ளே எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியே நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. அதுலேயே கொஞ்சம் போல் நான் வந்து போண்டாவும் போட்டிருக்கேன். அது பாருங்கள், அந்த போண்டா வந்து உடைக்கும் போதே அந்த ஒரு மாதிரி நல்ல அந்த மொறு மொறுன்னு அந்த சவுண்டு வந்து டப்புன்னு ஒரு சவுண்டு வந்தது. உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஹெல்த்தியும் கூட. சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் செஞ்சும் கொடுங்க, அது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.